அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review பார் கெட்டிமேளம் கெட்டிமேளம் சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சேனலுக்கு முதல் முறை ரெண்டு மூணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஞ்சலி பிடிக்குமா, இல்லை மகேஷை பிடிக்குமா, இல்லை நம்மளோட துளசியை பிடிக்குமா, இல்லை வெற்றியை பிடிக்குமா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அஞ்சலியோட புருஷன் சைக்கோ சண்முகம், அதாவது மகேஷ், அஞ்சலி மேலே அடுத்தடுத்து ச சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறான். இப்போ நம்மளோட கவினோட ஃபோன் நம்பர் கிடச்சி அந்த யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக ஒரு டீமை அரேஞ்ச் பண்ணி நம்மளோட மகேஷ் வந்து தேடிட்டு இருக்கிறான். இவன் யார் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துட்ருக்கிறான். அதன்படி நம்மளோட கவினோட உண்மை வந்து நம்மளோட அஞ்சலிக்கும் தேடுற விஷயம் தெரிஞ்சிச்சு என்னன்னு தெரியலிங்க. கவினோட உண்மை தெரிஞ்சால் நம்மளோட மகேஷ் என்ன பண்ண போகிறாரு? நம்மளை ஏற்கனவே ரொம்ப பொசஷன்ஸ் தான் நம்ம மேலே இருக்கிற அக்கறைன்ற பேரில் நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த சைக்கோ சண்முகம். அடுத்து நம்மளை என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் அஞ்சலி பயந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு தெரியாது, ஏற்கனவே உன்னோட நம்பர் எல்லாமே எடுத்து கவினோட நம்பரெல்லாம் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து நம்மளுக்கு ஆப்பு வருதுங்கிற விஷயத்தை நம்மளுமே நம்மளோட அஞ்சலிக்கு தெரியாதுங்க. நம்மளோட மகேஷ் வந்து அடுத்ததை இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து அஞ்சலியை வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட முயற்சி பண்ணாலே பண்ணுவான். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லிட்டு அஞ்சலின்ற ஒரு பேரை வச்சு ஒரு செடியோட இருக்கிற பொம்மையெல்லாம் பிச்சு போட்டுக்கிறான். அடுத்தது என்ன பண்ண போகிறான்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் தான் பார்க்க முடியும். இதுதான் அந்த பக்கம் எப்படின்னா, நம்மளோட வெற்றி வந்து துளசி கிட்டே இருக்கிற தியா குட்டியோட ஆக்சிடெண்ட்டுக்கு யார் காரணம் என்ன ஏதுன்ட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்கி அவர் வெற்றி தான் காரணங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சி நம்மளோட வெற்றி கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்து நம்மளோட துளசிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலிங்க. தியா குட்டியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இப்போ வந்து துளசி தான் அம்மாவாக இருக்கிறாங்க. அதுக்கு பிராயச்சித்தமாக வெற்றி வந்து கல்யாணம் பண்ணிட்டு தியா குட்டி தன்னோட பொண்ணாக ஏற்றுப்பாரா என்னென்னு தெரியலிங்க. நம்மளோட துளசி இதெல்லாம் ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு தெரியலிங்க. அதுதான் அந்த பிரச்சனை தான் இப்படி இருக்குன்னா, முருகனுக்கும் மகேஷுக்கும் ஒரு சென்டரில் ஒரு மிகப்பெரிய மர்மமான ஒரு முடிச்சிருக்கு. அது என்னைக்கு வெளியே வர போகுதுன்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.